அப்பா அப்பா வீட்டு வாடகை கட்டி மூணு மாதம் ஆச்சு. கடன் வர நிறையா இருக்குது. அதான் ஒரு ஐம்பதாயிரம் கடனாக கிடைக்குமாப்பா? நான் மாதம் மாதம் திருப்பி கொடுத்துறேன்ப்பா. நீங்கள் வேணா என்னோடய சம்பளத்துலையும் பிடிச்சிக்கோங்க.
ஏன் புருஷன் வேலைக்கு போகிறதில்ல?
இல்லைப்பா, முன்ன மாதிரி எந்த வேலையும் இப்போ கிடைக்கிறது இல்லைப்பா. அதுவும் இல்லாமல் ரொம்ப டல்லாக போகுதுப்பா.
ஐம்பதனாயிரம் கொடுக்குறதில்ல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பாரேன், அங்கே மாதம் அன்றைக்கி இது பாரு நாய், வார வாரம் ஐம்பதனாயிரம் செலவு பண்ணுறேன். ஆனால் காலமெல்லாம் எனக்கு நன்றியாக இருக்கும். உனக்கு ஐம்பதனாயிரம் செலவு பண்ணுறதுல எனக்கு என்ன பிரயோஜனம்?
அப்பா, மேற்கொண்டு வட்டி போட்டு கூட நான் கொடுத்துறேன்ப்பா.
பிரியா, காசு என்கிட்ட நிறைய இருக்குது, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா இல்லை புரிகிற மாதிரி சொல்லணுமா? ஐயோ, நான் ஒன்று கட்டாயப்படுத்தலமா, பிடிக்கலன்னா விட்டுரு. ஆனால் ஐம்பதாயிரம் வேணும்னா நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். வீட்டு வாடகை வேற கொடுக்கலன்னு சொல்கிற, கடன் வேற நிறைய இருக்குன்னு சொல்கிற. நம்ம கோவிந்தங்கிட்ட வாங்கியிருக்க. ஐயோ, அவன் மோசமான ஆளாச்சே. சொன்ன நேரத்துக்கு கொடுக்கலன்னா வெளியில் தலை காட்ட முடியாமல் பண்ணிடுவானே. உன் புருஷன் வேற ரோசக்காரன், மானம் போச்சுன்னா உசுரே விட்டுருவானே. உன் நிலைமையை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நாளைக்கே உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும்.